இப்போ நான் சொல்லியிருப்பேன் என் அரசியல் எதிர்காலமும் தேவையில்லை என்னுடைய வரலாறும் தேவையில்லை எந்த எதிர்காலமும் தேவையில்லை எனக்கு என் தான் முக்கியமானது உனக்கு அப்படி ஒரு அண்ணா இல்லாத போனதுக்கு வைக்கப்படும் முதலாவது ஏனென்றால் நாங்கள் அண்ணாக்களை சேகரித்து கொள்வது பிறக்கிறது மட்டும் இல்லை கௌசல்யா விடயத்தில் நீ சில விஷயங்கள் இப்ப இந்த விஷயத்தில் கௌசல்யா சம்பத்தப்படவே இல்லையம்மா நான் உன்னுடைய உன் சார்பான நீ டிக்டோ ஏதோ உன்னை பற்றி ஊழல் எதுப்பா நீங்கள் எது எழுதிருந்ததை நான் ஷேர் பண்ணியிருந்தேன் ஓமாம்மா நான் ஷேர் பண்ணியிருந்தேன் நான் தான் ஷேர் பண்ணியிருந்தேன் பிள்ளை என்ன சொல்லியிருக்கிறீங்க என்றால் என்ன அர்ச்சுனா அண்ணா கௌசல்யா விடு ஃபுல்லாக கேட்டு வந்தது நான் அதற்கெனவே ஷேர் பண்ணியிருக்கேன் விட விஷயத்தில் இப்படி இருந்தால் தன்னை தங்கச்சி மாதிரி என்னென்னாம்மா சங்கவி நான் உனக்கு கொண்டு சொல்கிறேன் என்னை கொண்டு தங்கச்சின்றது நான் தான் டிசைட் பண்ணுவோம் மொழியே நீங்கள் டிசைட் பண்ணிடலாது உங்களுக்கு ஊழல் அனுப்பு நான் இப்போ ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறேன் உங்களோட மட்டும் இல்லையம்மா ஊழல் உழைப்பு அணியோடு நீங்கள் நினைக்கிறீங்க நான் தான் ஊழல் உழைப்பு அணியை ரன் பண்ணுறன் எனக்கு சரியான கவலை என்னென்றால் அப்படி கேவலமான ஆள் ராமநாதன் அச்சுன்னா இல்லை என்னுடைய முக புத்தகத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் பழைய வழக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும் எது வேண்டாலும் நான் எனக்கு வந்தாக்களை காட்டி கொடுக்காம நான் பதினாலு நாள் ஜெயிலில் நாள் இன்னொரு பதிமூன்று வயசு பிள்ளை பதினாலு வயசு பிள்ளை நாளைக்கு ஓப்பன் கோர்ட்டில் என்றதுக்காக பதினாலு நாள் நான் ஜெயிலில் போய் இருக்கேன்னா கவலை இருக்கல நான் புத்தகங்களை வாசித்தனான் எனக்கெண்டு ஒரு புத்தகத்தை எழுதினான் ஆனால் சங்கவி நீங்கள் சொல்கிறீங்கள் உங்களை நான் காப்பாற்றணும் என்று சங்கவி கௌசல்யா நரேந்திரன்ன்றது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொம்புல் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவள் கடவுள் என்னன்னு சொல்கிறான்னு தெரியுமா அந்த செக்யூரிட்டி கார்டு எடுத்து சொல்லுவாங்கள் மேடம் உங்கள்கிட்ட லோயர் ஐடென்டி கார்டு இல்லை நான் சில நேரம் யோசிக்கிறேன் நான் எல்லோரும் கௌசல்யா நரேந்திரனே என்னோட சேர்த்து கதை கேட்கல எனக்கு இப்போ ஒரு இருபத்தாறு வயசு இருந்தால் நான் கல்யாணம் கட்டியிருப்பேன் எனக்கு இப்போ நாற்பது வயசு என்னால் வாழ இல்லாது இன்னொரு வாழ்க்கை வாழ இல்லாது நான் வாழ்க்கையை கண்டு முடித்தால் நானும் கௌசல்யாண்ட வயசில் இருந்தால் நான் கௌசல்யாவே கல்யாணமே காட்டியிருப்பேன் எந்த சந்தேகமே இல்லை நீங்கள் இதை இதை மட்டும் உடைச்சி இதை மட்டும் வெட்டி நீங்கள் தாராளமாக போடலாம் யூடியூப்பில் அதன் உண்மை என்னென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ற சொந்த சகோதரங்கள் கூட பேக் பண்ணின நேரத்தில் அவளுக்கு இருந்த ஒரே ஒரு பவர் வந்து ஒரு லோ இருன்றது ஆனால் அவளுடைய ஐடென்டி கார்டு வந்து அந்த டைமில் எக்ஸ்பயர் என்னுடைய ஃபோன் எல்லாம் கொடுத்துருக்குறேன் என்னுடைய மூன்று ஃபோன் இருந்தால் மூன்று ஃபோன் கொடுத்துருக்குறேன் நான் ஒரு பிள்ளையான ஆள் என்றால் இந்த கௌசல்யாண்ட கையுக்குலாம் அந்த ஃபோன் போயிருக்கேன் உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் எல்லாமே இருக்கும் சங்கவி உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுடைய வரலாறுகள் இருக்கும் நாங்கள் எதையுமே தோண்ட விரும்புகிறது என்ன நீங்கள் போட்ட பதிவு என்ன சரியாக சுற்றிருக்கு என்னென்றால் உங்களுடைய போஸ்டர் ஷேர் பண்ணது நான் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர் ஆனால் நீங்கள் இதில் கௌசல்யா எழுத்து கதைச்சது என்னென்றால் கௌசல்யா மாதிரி என்னையும் காப்பாத்துங்கோ அண்ணா என்று தான் உங்களுடைய கதை என்னென்றால் என்னென்றால் சங்கவி நீங்கள் ஒரு நல்ல கேரக்டராக இருந்தால் நான் உங்களை பிள்ளையான கேரக்டர்னு சொல்லையம்மா நீங்கள் ஒரு நல்ல கேரக்டராக இருந்தா டைம் எனி வேஸ் நான் உங்களுக்காக உயிரையை கொடுப்பேன் ஆனால் அங்கே தான் கேள்வி இருக்கு என்றால் இந்த வன்னி ஊழல் அனுப்பு அணியும் உங்களை பற்றி தொடர்ந்து போட்டு கொண்டிருக்காங்க சிலதில் ஷேர் பண்ணியிருக்கேன் சிலதில் ஷேர் பண்ணிடல என்ன கவலை என்னடா சங்கவி நீங்கள் சொல்கிறீங்கள் கௌஷல் லேபை பற்றி கௌசல் லேபையும் உங்களையும் ஒப்பிடு ஒப்பிடுவோம் சரிதானே சில நேரம் நீங்கள் தான் வந்துட்டீங்க என்றால் அதையும் இதையும் நாங்கள் ஒப்புடுறோம் கௌஷல்னா சரி நான் அவளுடைய தனிப்பட்ட விடயங்களை கதைக்கிறது நல்லதில்லை கௌசலுடைய குணத்துக்கும் அவளுடைய திறமை டேஷ் டேஷ் நீங்கள் என்றது ஒரு ஜஸ்ட் யூடியூப் சிம்பிளஸ் தட் நீங்கள் எனக்கும் க சங்கவி நான் உங்களுக்காக சண்டை பிடிப்பேன் எப்போன்றா இந்த ஊழல் அழிப்பு அணி போட்ட விடிய பிழை என்று எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க நான் இந்த ஊழல் அழிப்பு அணியை நான் ஃபேஸ்புக்கில் இருந்து காட்டுறேன் சேலஞ்ச் ஓப்பன் சேலஞ்ச் சங்கவி நான் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறேனம்மா எனக்கு நீ ஃபுல்லாக மாதிரி நான் இப்படி இருக்கிற நின்றது நீ ஜோசிக்காத எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுன்ற நாற்பது வயசு என் ஃபோர்ட்டி இயர்ஸ் ஓல்டு இன்னும் ஒரு பத்து வயசில் என் கிள வரைக்கிறேன் சங்கவி எம்பி எம்பி என்று சொல்கிறீங்கள் எம்பி ஒரு நாளில் வரையில் எம்பிக்கன்றது ஒரு அடையாளம் ராமநாதன் அர்ச்சுனான்றது வடக்குக்கு ஒரு அடையாளம் நான் இப்போ சொல்கிறேன் சங்கவி நான் நாளைக்கு செத்தா இந்த மாதிரி ஆயிரம் அச்சனாக்கள் வருவாங்கள் ஆனால் சங்கவி மாதிரி ஆயிரம் சங்கவிகள் வரையிலாது உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன் உங்களில் ஏதாவது பிழை சரி என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம் நான் அதை பார்த்துட்டோம்மா அதில் உங்களில் பிழை இல்லை இந்த ஊழல் உழுப்பு அணி வன்னி பிழையாக இருக்குமே இருந்தால் நான் இந்த ப்ரொஃபைலை மட்டுமில்லை நான் தேடி கண்டுபிடிக்கிறேன் இந்தா இப்போவும் எனக்கு அனுப்பலாம் கீழே போய்கொண்டே இருக்கு இப்போ உங்களுக்கு அனுப்பலாம் தேடி கண்டுபிடிச்சு இந்த ஊழல் ஒழிப்பு அணி யாரன்ற தேர்டி கண் நான் சில நேரம் யோசிக்கிறேன் சரி அப்படியே காட்டன் சங்கவி நீங்க யோசிப்பீங்க அர்ச்சுனானாக்கும் ஊழல் ஒழிப்பு அணிக்கும் சம்பந்தம் இருக்கும் ராமநாதன் அர்ச்சுனான் என்ற இடத்துக்கு வாரதுக்கு சங்கவி மாதிரி ஆனாக்களுக்கு டிகேட்ஸ் அதாவது வந்து தலைமுறை செல்லும் உம்மா இதாண்டு போட்டு ராமனா நடிச்சுன்னா எம்பி என்று போட்டு நாலு பேர் பார்க்கணுமன்றதுக்காண்டி வீடியோ போடக்கூடாது இதே நானும் கொலை பற்றி போட்டேன் சொன்னால் பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை அதை ஷேவ் பண்ணுறதுக்கும் ஆயிரம் பேர் வருவாங்க என்னால் ஒரு பொம்பளை பிள்ளை பா பாதிக்கப்படக்கூடாது நான் சொல்லியிருக்கிறேன் அம்மா சங்கவி நான் என்னுடைய எலெக்ஷன் நேரம் சொல்லியிருக்கிறேன் எல்லோருமே என்ன கேட்டுச்சுனா கௌஷல்யாவா எலெக்ஷன் ஆண்டு தெளிவாக சொன்னேன் கௌசல்யாண்டு பிள்ளை சங்கவி திரும்பவும் சொல்கிறேன் கௌசல்யாவை நீங்கள் விழுக்கிறதால அர்ச்சுனானாண்ட ஃபுல் வேர்ஷனை நீங்கள் பார்ப்பீங்க நான் எதுக்கும் துணிஞ்சாள் ஆகவே சங்கவி அடுத்த ஒரு வீடியோ போடீங்க டாக்டர் ராமனா அர்ஜுனா விழுத்து போடக்கூடாது ஏனென்றால் உங்களோட வீடியோ வச்சுருக்கிறேன் சொல்லி ஊழல் ஒழிப்பு பண்ணி இருக்குது இப்போ நீங்கள் வீடியோ போட்டபடியாமல் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன் ஆகவே இப்போ ஊழல் ஒழிப்பு அணி உங்களுடைய ஆபாச வீடியோக்குள்ளே வெளியில் போட்டால் பொம்பளை பார்க்காம நான் அந்த இன்டேஸ்புக்கில் ஷேர் பண்ணுவேன் ஏனென்றால் பிள்ளை நீங்கள் சட்டை யோசிக்க வேணும் நீங்கள் வாய் விடுறதுக்கு முன்னே நாங்கள் பிள்ளை போட்டு கௌசலாய்ட்டு நடுக்க சொல்லிக்கிறேன் அவசரப்படாது ஸ்லோவாக பற்றி இழுத்து வச்சு அடிப்போம் கேட்கல கௌஷலாக கேட்கல கேட்டுருந்தா பிரச்சனை வந்திருக்காது நான் வலிவே அடித்து முடிச்சிருப்பேன் நாங்கள் அஞ்சு பேரும் படியலம் அம்மா எங்களோட வீட்டில் பொம்பளை வாசமே இருந்தது இல்லை அம்மாக்கே தெரியும் நாங்கள் எல்லோரும் படியலெண்டு ஆகவே நாங்கள் எங்களை பொம்பளையில் மாதிரி வளர்த்ததே இல்லை அடிப்பாடு வெட்டுக்கோத்து அலைவாங்க எல்லாம் தூக்கி நான் வரலாறு இருக்குது சும்மா வாய் காண்டி கௌசல்யா ஆக வேண்டாம் அப்படிவீங்களா கௌசல் வேண்டாம் நீங்கள் கௌசல்யா அவடை போய் நீங்கள் அவள் காதலிச்சவள் அவள் காதலிச்சவன் ஒரு கிட்ட நாதாரியாகவே அவள் விட்டுட்டு போனால் அதில் எந்த இல்லை நீங்கள் போறதை வேறு எதுவும் இல்லை சொல்கிறாங்க நீங்கள் காதலிச்சறிங்கிறண்டா சங்கவி நாங்கள் அதை நான் உங்களை காப்பாதுவேன் ஆனால் இது வேறு மாதிரி கதைக்குது சமூகம் ஊடகம் வேறு மாதிரி கதைக்குது அதுக்குரிய பதிலை சொல்லுங்க இவ தங்களுடைய குட்டுகள் வந்த வந்தவுடனே ஆ பரவாயில்ல கௌசல் லேவும் இப்படித்தான் என்ன கௌசல் லேன்றது உங்கள் என்ன பொறுத்து நான் அவளோட எட்டு மாதம் இப்போ பக்கத்தில் இருந்திருக்கிறேன் அவளுடைய மொபைல் இருந்து அவளுடைய இருந்து எல்லாமே என்னோட ஆக்சஸ்ல இருந்திருக்குது விண்ட வரைக்கும் அந்த ஒரு காதலை தவிர எந்த எந்த குறையுமே இல்லாத பிள்ளை எந்த குறையுமே இல்லாத பிள்ளை யாரோ ஒரு ஆம்பில் இஸ் கோயிண்ட்டு பி வெரி லாக்கி தட் பிளடி பக இஸ் கோயிண்ட்டு பி வெரி லாக்கி அவள் அப்படி சின்ன நேரம் நான் சொல்லுவேன் கௌசி உதவி இல்லாத நோணும் நோனும் அடிச்சு பள்ளிகடுவே நான் அனுபவத்துல சொல்றேன்டிக்கம்மா அப்படி செய்யணும் அப்படி ஒரு கட்டுப்பாடுகளை வாழ்ற பொம்பளையும் காதலிச்சிட்டம் பண்றது காண்டி இத கஞ்சாக்காரன் தெரிஞ்சும் ஒரு ஆறு வருஷம் காண்டி வாழ்ந்த வாழ்ந்தவளையும் சும்மா வீடியோ வியூஸ் பண்றதுக்காண்டி கௌசல்யாவையும் அர்ச்சுனாவையும் போடுறது வந்து சரியான பிள்ளை என்ன சங்கவி உங்களோட பேஸ்புக்கா ஷேர் பண்ணா எத்தனை ஆறு பேர் ஷேர் பண்ணிருக்கணும் எல்லாத்தையும் எடுத்து நீங்க போட்டுக்கோணும் இரண்டால் அச்சுனாவ இழுத்து போட்டா தான் வியூஸ் ஓடும் வியூஸ் ஓடினா தான் உங்களுக்கு காசு வரும் அந்த காசுல தான் நீங்க உல்லாசமா இருக்க போறீங்கன்றா இப்ப சொல்றேன் சங்கவி மேபி யூ வில் லுக் ஃபார் அ பிரதர் லைக் மீ ஷோ யூ டாலி உங்களால் உங்க சங்கவி உங்களோட அக்கௌண்டை காட்டிடுமா அப்படில உங்களோட ஐடென்டி கார்டு போடலுமா ஏன்னா நீங்க சும்மா நம்ம சமூகத்துக்கு நடிச்சு கொண்டிருக்கிறீங்க நான் சமூகத்துல இருந்து நடிக்கிறவங்கள வெளியில் காட்டிக் கொண்டிருக்கேன் சும்மா கதைக்கோன் பண்ணுறதுக்காண்டி என்னுடைய தங்கச்சியை நீங்கள் எடுத்து கதை கதவையில்லை உங்களுக்கு நீங்கள் யாரோடையாவது போய் டசா டசு பண்ணியிருந்தா அந்த வீடியோ வழியாக வந்தால் அவன்கிட்ட காலை விழுந்து ஜு போட சுச்சுவேஷன் இப்போ நீ உங்கள்கிட்ட விடயங்கள் வெளியால் வருதண்டா அப்படியே ஊழல் அணி புண்ணியம் கிடைக்கும் இப்படி செம்மறியல் செம்மறியல்டையா போட்டு தரது தேவை செய்து ஒரு வீடியோண்ட கேள் நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் சும்மா அந்த வியூஸ் பெற வேணும் பண்ணுறதுக்காண்டி இந்த சங்கவி மாதிரி சின்ன ஒன்று ரெண்டு வந்து எடுத்து போற வீடியோக்குள்ள ஷேர் பண்ணி அர்ஜுனா நான் ஷேர் பண்ணது பெரிய தாக்கமா இருக்கண்டா ஏன் உங்களுக்கு மெட்டாக்க ஷேர் பண்ண பண்ணும் ஏன் நீங்க சும்மா தேவை இல்லாம இப்போ உங்களுக்கு தெரியுமா சங்கவி எனக்கு என்ன சுடுறான்னு சொல்லி முஸ்லீம்ஸ் வெளிக்கிட்டு இருக்காங்க சுடுறான்டா நெஞ்சில சுடு தலையில சுடு கை கால சுடான்னு சொன்ன தமிழன் நான் அதை விட பரவாயில்ல சங்கவி இதுக்கு பிறகும் நீங்கள் கௌசல்யாவை எடுத்து வீடியோ போடுவீங்கன்னா உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் நாங்கள் வேறு விதமான ஆக்ஷன் எடுக்க இருக்கும் ஆனால் உங்களுடைய ஷேர் பண்ணி இருக்கிறது நான் பிழை என்றால் எனக்கு சொல்லுங்க என்னோட ரெண்டாவது தங்கச்சியாக சங்கவியை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பிழை இல்லை என்று துணிஞ்சால் ஊழல் ஒழுப்பு என்றதை நான் இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து தூக்கி காட்டுறேன் அதனால முடியும் இந்த ஒரு விடயத்தை பற்றி பார்லிமெண்ட் உறுப்பினர் அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒரு பெண் மீது அவதூறாக அவர்கள் ஒரு செய்தி அவர் ஒரு விடயத்தை வந்து முன்வைக்கின்ற பொழுது அதனை நீங்கள் என்னை தொடர்பு கொண்டோ அல்லது என்னிடமோ எந்த ஒரு விடயத்தினையும் கேட்டுக்கொள்ளாமல் உடனடியாக அதனை உங்களுடைய தளத்திலே பகிர்ந்து கொள்வது என்பது நிச்சயமாக எனக்கு மனவருத்தமாக இருந்தது காரணம் அவர் மறந்து விட்டாரா என்ன என்பது எனக்கு தெரியவில்லை ஏனென்றால் இந்த சாவுகச்சேரி பிரச்சனை என்பது வருகின்ற சமயத்திலே அவருக்கு ஆதரவாக இருந்து பலர் அதனை பலர் யூடியூபர்ஸ் வந்து இருந்தார்கள் ஆனால் யாருமே அவருக்கு ஆதரவாக அந்த நேரத்திலே குரல் கொடுக்காமல் இருந்த பொழுது ஒரு பெண்ணாக நான் துணிவாக அவருக்கான ஒரு ஆதரவு பதிவினை ஒன்றினை வெளியிட்டிருந்தேன் அந்த பிரச்சனை ஆரம்பித்த காலத்திலே அதாவது முதன் முதலாக அவர் வெளியிட்ட அந்த காணொலி தொடர்பாக நான் அனைத்து விவரங்களையுமே சொல்லி அவருக்கான அதை அதாவது அவருக்கான அந்த போராட்டங்கள் மக்கள் முன்னெடுத்திருந்த சமயத்திலேயும் கூட அந்த இடத்துக்கு சென்று நேரலையாகவும் சில காணொலிகளை நான் பதிவேற்றியிருந்தேன் பல காணொலிகளை பதிவேற்றி படம் பிடித்து அவற்றை பதிவேற்றியிருந்தேன் அவ்வாறு அவருக்கு ஆதரவு தெரித்த தெரிவித்தவள் தான் நான் அப்படி இருக்கின்ற சமயத்தில் அந்த காணொலியை தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்திலையும் கூட அவர் பகிர்ந்திருந்தார் அப்பொழுது அவருக்கு இருந்த ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருநூறு என்று நினைக்கின்றேன் அதற்குள்ளே தான் இருந்தது அவருக்கான அந்த ஃபாலோவர்ஸ் அப்பொழுது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய எண்ணிக்கை வந்து தொண்ணூறாயிரத்தினையும் கடந்திருந்தது அதாவது ஒரு லட்சத்தை நெருங்கி கொண்டிருந்தது அந்த நேரத்திலே அவர் என்னுடைய பதிவினை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே பகிர்ந்திருந்தார் அதன் பின்னராக அவருடைய வளர்ச்சி அவருடைய உங்கள் அனைவருக்குமே தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது கௌசல்யாவிற்கு அவரோட சட்டத்திறனையும் கூட கௌசல்யாவினுடைய வயதை ஒத்து இன்னொரு பெண்ணுக்கு கௌசல்யாவுக்கு நடக்கக்கூடிய அதே அநீதி இன்னைக்கு இன்னொரு பெண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது ஆகவே கௌசல்யாவிற்கு குரல் கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அவருடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு ஈழ பெண்ணிற்கு அப்படி ஒரு விடயம் நடக்கின்றது என்றால் அதற்காக ஏன் அவர் குரல் கொடுக்கவில்லை என்பது என்னுடைய ஒரு சிறிய ஆதங்கம் இதற்கு காரணம் அதன் பின்னராக வந்த காலங்கள் வந்து சில விடயங்களை நான் சுட்டிக்காட்டியதாக இருக்கலாம் ஏனென்றால் ஒரு விடயம் வந்து எல்லாருமே எல்லா விதத்திலையும் சரியானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது ஆகவே அவர் சமூகத்துக்கு அதாவது பொதுவாக அவர் சமூக பணி செய்வதற்கென்று வந்ததன் பின்னராக சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது அவருடைய சில கருத்துகள் வந்து எனக்கு உடன்படாமல் இருந்தது அதற்கு சில விமர்சனங்களை நான் முன் முன்வைத்திருந்தேன் ஆனால் அதனை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்வது கிடையாது அதனை வந்து கடந்து சென்று விடுவேன் சில விடயங்களை பேசுவேன் அதன் பின்னராக கடந்து சென்று விடுவேன் அதனை ஒரு பெரிய விடயமாக பூதாகாரமாக நான் பேசி முடிப்பது Real. ஆனால் அந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே நடந்ததன் பின்னராக ஒருவேளை அது அவருக்கு ஒரு கசப்பான ஒரு விடயமாக இருந்திருக்கும் என்னை பற்றி எவ்வாறு அவதூறாக பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கசப்பாக இருந்திருக்கும் ஆனால் இல்லாததை நான் எதையுமே சொல்லவில்லை அவர் பேசிய சில வசனங்கள் வந்து பிழையாக இருந்ததுன்னு சொல்லி எவ்வாறு இன்றைக்கு எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் வந்து பேசிய வார்த்தை பிரயோகங்களினால இன்றைக்கு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறாரோ அதே மாதிரியே சில பேசிய வார்த்தை பிரயோகங்கள் வந்து தவறாக இருந்ததை சுட்டி ஆகவே எவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கௌசல்யாவுக்கு ஒரு பிரச்சனை அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பொது கதைத்து விட்டார்கள் என்று சொல்லி குரல் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினரா என்னுடைய பதிவை பகிர்ந்தார் என்பதுதான் என்னுடைய ஒரு பெரிய ஆதங்கம் ஆகவே அவரிடம் நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள் விண்ணப்பம் எதுவாகவும் இருக்கலாம் என்றால் இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் இல்லையா அவர் ஆகவே மக்களினுடைய பிரச்சனையை கலைப்பவர் ஆகவே மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் வர இருக்கின்றது ஆகவே இப்படி ஒரு பெண்ணுக்கு தவறாக அவதூறு பரப்பி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் எடுத்து அவர் எனக்கு நீதி பெற்றுத் தருவாராக இருந்தால் நிச்சயமாக இன்றைய சமூகத்திலே இருக்கக்கூடிய இளவயது பெண்கள் வந்து அவர் அவரை வந்து போற்றுவார்கள் என்று நினைக்கிறார் என்றால் இன்னைக்கு நிறைய பேர் எதிர்பார எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்பது இதுதான் ஏனென்றால் அவருடன் கூட இருக்கக்கூடிய பெண்ணும் இதே பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிறார் ஆகவே சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இன்றைக்கெல்லாம் நிறைய காணொலிகளை அவர் பதிவேற்றியிருந்தார் குறிப்பாக நேரலை எல்லாம் சென்றிருந்தார் நே நேரலைக்காக அந்த க தொலைபேசியை பிடித்துக் கொண்டிருந்ததும் கூட கௌசல்யா தான் என்கின்றதை வந்து மறைமுகமாக அவர் அந்த காணொலியிலே சொல்லி இருப்பார் ஆகவே அவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு பெண் அவர் கூட இந்த விடயத்தினே அவருக்கு எடுத்து கூறவில்லையா அந்த ஒரு பொம்பள பிள்ளை தன்னுடைய வயதை ஒத்து அவருக்கு தெரிந்திருக்குமோ தெரியாது தன்னுடைய வயதை ஒத்த ஒரு பெண் என்று சொல்லி ஆகவே தன்னுடைய வயது ஒத்த ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு தவறாக போட்டிருக்கின்றார்கள் இதனை பற்றி நாங்கள் ஆதாரம் இல்லாமல் கதைக்க கூடாது என்கின்றதை வந்து அவரும் சொல்லி இருக்கலாம் ஆகவே தயவு இந்த ஒரு விடயத்தினை நீங்கள் இருவரும் ஆதாரம் இல்லாமல் ஒரு அவதூறு பரப்புகின்ற ஒரு விடயத்தினை ஒரு பெண்ணுக்கு எதிராக பரப்புகின்ற ஒரு விடயத்தினை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும் அதுவும் ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை பலர் பின்பற்றுகின்றார்கள் நீங்கள் ஒரு பதவி ஒரு பதிவினை பகிர்கின்ற பொழுது அதிலே பொறுப்புடைமை என்பது இருக்க வேண்டும் ஆகவே அதனை வந்து இந்த இடத்திலே நான் வேண்டுகோளாக உங்களிடம் விண்ணப்பிக்க விரும்புகின்றேன் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த ஈழ பெண்ணுக்கு நீதியை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்று நான் நம்புகின்றேன் ஆகவே அந்த ஒரு பக்கத்திலே நிறை